அனைவருக்கும் உளம் கனிந்த மனம் கனிந்த நாளை மறுநாள் ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டுங்கிறது இங்கிலீஷ் வருஷத்தை நம்ம வந்து அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறது இல்லை. ஆங்கிலேயர்கள் நம்ம ஆண்டதுனால இங்கிலீஷ் தான் இப்போ கணக்குக்கெல்லாம் எல்லாமே உதவுறது. அதனால் புத்தாண்டை நம்ம ஆங்கில ஆண்டுகளை குறை சொல்லக்கூடாது, நமக்கு ஈஸியாக இருக்குது எல்லாத்துக்கும். இருந்தாலும் happy new year, happy new இயர்னு சொல்லி நாளைக்கு நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் முன்னெல்லாம் சென்னையில் நடந்தது. மவுண்ட் ரோட்டில் வண்டி எடுத்து டர்ரு புருன்னு ஒரே சவுண்டு வச்சுன்னு போயிட்டு சுற்றிட்டு இருக்காதீங்கோ. அவாவாளுக்கும் அப்பா அம்மா இருக்கா, தாய் தந்தையர்கள் இருக்கா. உங்களை கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையும் படிக்க வச்சு ஆளாக்கி நல்ல முறைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறா. நீங்கள் வந்து அதை நல்ல முறையில் எல்லோரும் பயன்படுத்தணும். 90%, 95% நல்லது தான் பண்ணுறா. ஒரு 5% அவள் போலீஸ் வந்து காவல்துறையில் கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி நடந்துக்கக்கூடாது. ஹாப்பி நியூ இயர் சொன்னாலே போதும். ஒரே மெசேஜஸ் போடுறது நமக்கு தமிழ் புத்தாண்டு, தமிழ் தான் நமக்கு வந்து சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி இதுதான் நமக்கு தமிழ் புத்தாண்டு தான் நம்மளுக்கு நல்ல மரபு. ஆங்கில புத்தாண்டையும் நம்ம வெறுக்க வேண்டாம். அவளோட இருந்தால் அவள் ஆங்கிலேயர்கள் ஆண்ட போது ஹாப்பி நியூ இயர்னு சொல்லுவாள். எலுமிச்சம்பழம் கையில் கொடுத்துருப்பா. எலுமிச்சம்பழம் கையில் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம தமிழ் கலாச்சாரம். கையில் கொடுத்தா ஆகாது, புளிப்பு பண்ணுறோம், கீழே வைக்கணும்பாங்க, வச்சு வாங்கிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கையில் கொடுத்து கொடுக்கணும். Happy new year day, happy new year டேன்னு சொல்லிட்டு, wish you happy new year டேன்னு சொல்லி பண்ணணும். அதனால் அந்த கலாச்சாரத்தை நம்ம குறை சொல்ல வேண்டாம் எதையும். Happy birthday, happy sorry happy new year, happy new இயர்னு எல்லோரும் வந்து ஒரே அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நமக்கு இன்னும் படிக்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது, பொறுப்புகள்லாம் நிறையா இருக்குதுன்னு நினச்சி ஒவ்வொருத்தரும் செயல்பட்டால் நல்லா இருக்கும். ஒரு 5% கூட அப்படி இல்லாமல் இருந்து இருந்து நல்லா கொண்டாடுங்கோ. ஒரே ஏரியா இன்றைக்கி புத்தாண்டு ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகணுன்னு ஒரே நாளில் போகணுன்னு தேவையில்லை. மறுநாள் மறுநாள் போனாலும் சுவாமி நம்ம ஒரு நாள் நமக்கு இழந்துட்டுனா நம்ம லைஃப்பில் ஒரு நாள் நம்ம இழந்துட்டோன்னு அர்த்தம். அதனால் நேரத்தோட அருமை தெரிஞ்சு ஒவ்வொருத்தரும் சிறப்பாக, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், நான் புதுசாக ஒன்றும் சொல்லி இல்லை. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதேமாரி எல்லோரும் அமைதியாக இருங்கோ. இது போடுறது ஹாப்பி நியூ இயர்னு போட்டுக்கோங்க. அதெல்லாம் பற்றி அது நம்ம கம்ப்ளீட்டாக 100% கண்ட்ரோலாக இருக்கணும்னு சொல்லலை. நமக்கு ஆங்கில புத்தாண்டும் தேவை தான், தமிழ் புத்தாண்டை நம்ம கொண்டாடணும். சித்திரை வைகாசின்னு ஆரம்பித்து கொண்டாடணும். மிக்க மகிழ்ச்சி எல்லோருக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸு பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you. குற்றம் குறை இருப்பினா மன்னிச்சுக்கணும். யாரையும் குறிப்பிட்டு பேசுறதில்லை. சிற்சில அப்படி நடக்கிறதுனால அது சொல்கிறாப்புல இருந்து சொன்னேன். Thank you.